வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. அனைவரும் அறையில் சென்று சற்று நேரம் ஓய்வு எடுத்த பிறகு மீண்டும் ஹாலுக்கே வந்தனர். அப்பொழுது கமலியும் சூர்யாவும் ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். உடனே காவ்யாவும் ரேகாவும் ஓடி வந்து அவர்கள் அருகில் அமர்ந்து கொண்டு, கமலி, நீ இங்கதான் இருக்கியாடி? ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டு இருக்கலாம்ல. நீ ரூம்ல இருப்பேன்னு நினைச்சேன், இல்லனா நான் எப்பவோ ஓடி வந்திருப்பேனே என்று ரேகா கூறியதும், ஆமா அண்ணி, நீங்க ரொம்ப மோசம் பாருங்க, எங்களை எல்லாம் கூப்பிடாம அண்ணா கூட மட்டும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் போர் அடிக்குது தெரியுமா என்று காவியா கூறியதும், இல்ல காவியா, நீங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்தீங்க, எப்படி உங்களை கூப்பிடுறதுன்னு தெரியல, அதனாலதான் நானும் அவர் மட்டும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சரி சரி, இனிமே நீ ஹால்ல உட்காந்து பேசிட்டு இருந்தா என்னையும் கூப்பிடு, நானும் வரேன் உனக்கு கம்பெனிக்கு என்று ரேகா கூறியதும் நவீன் அவளை முறைத்து பார்த்தான். உடனே கமலி சிரித்துவிட்டு, அங்க பாரு நவீனு எப்படி முறைக்கிறத, நீ என் கூட இருப்பேன்னு சொன்ன உடனே. அவர் அப்படித்தான் கமலி, அதெல்லாம் கண்டுக்க கூடாது என்று கூறினாள். அதே நேரம் ஆகாஷ் நிலைமையும் அதுவாகத்தான் இருந்தது. பின்பு இப்படியே அனைவரும் ஒருவரையொருவர் கலாய்த்துக் கொண்டு சிரித்து பேசி மகிழ்ந்து கொண்டிருந்தனர். இரவு வேளை வந்ததும் அவர்களுக்காக சுட சுட டிஃபன் ரெடியானது. அந்த குளிருக்கு எதை சாப்பிட்டாலும் சூடாக சாப்பிடுவது அவர்களுக்கு மிகவும் இதமாகவே இருந்தது. பாண்டியண்ணா இப்பவும் நிறைய ஐட்டம்ஸ்களை செய்திருந்தார். எதை வேணாம்னு சொல்றதுன்னே தெரியல, அவ்வளோ ஐட்டம் செஞ்சிருக்கீங்க பாண்டியண்ணா, அதுவும் ஒன்னொன்னு எவ்வளோ டேஸ்டா இருக்கு தெரியுமா என்று கூறிக்கொண்டே அனைவரும் மிகவும் திருப்தியாக சாப்பிட்டு முடித்தனர். பின்பு கை கழுவி விட்டு ஹாலுக்கு வந்த அனைவரும் சற்று நேரம் மீண்டும் அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். அப்பொழுது பாண்டியனை அழைத்த சூர்யா அவரிடம், அண்ணா, இந்த ஊர்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? நம்ம வீடு இங்க ஓகே தானே? இதுல எதுவும் நமக்கு பிரச்சனை இல்லையே என்றதும் ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தவர், தம்பி, இந்த ஊர்ல எந்த சேஞ்சஸும் இல்ல, அப்படியே தான் இருக்கு. என்ன கொஞ்சம் பெரிய பெரிய வீடுகள்லாம் வந்துடுச்சு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா நம்ம வீடும் அதே மாதிரி தான் இருக்கு, ஒரு சேஞ்சஸும் இல்ல. என்னன்னா இந்த தோட்டத்து பக்கம் மட்டும் சாயங்கால வேளையில யாருமே போகாதீங்க என்று கூறினார். உடனே அனைவருக்கும் பக் என்று ஆகிவிட்டது. என்னன்னா இப்படி சொல்றீங்க? இல்ல தம்பி, விலங்குகள் ஏதாவது நடமாடும் நம்ம தோட்டத்துல வந்து, அதுவும் இல்லாம அந்த தோட்டத்து சைடு ஒரு பிரச்சனை இருக்கு, அது இப்போ வேண்டாம், எதுவா இருந்தாலும் நான் காலையில சொல்றேன், உங்க தூக்கமே கெட்டு போயிடும் என்றதும், இல்ல இல்ல, எதா இருந்தாலும் நீங்க இப்பவே சொல்லுங்க, அதை கேட்கலனாதான் எங்க தூக்கமே கெட்டு போயிடும் என்றதும் மீண்டும் பாண்டியன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதான் சொன்னேன்ல காட்டு விலங்குகளோட நடமாட்டம் இருக்கும்னு. யாரும் இல்லாம நீங்க தனியா போனீங்கன்னா அது சிக்கலாயி போயிடும், அதுக்கு தான் சொல்றேன் என்று கூறிவிட்டு வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டார். பின்பு அனைவரும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் சாதாரணமாக விட்டுவிட்டனர். அனைவரும் அறைக்குள் செல்ல சூர்யா கமலியின் அருகே வந்து அவளை அணைத்து கொண்டு, கமலி, உனக்கு ஏதாச்சும் வேணுமாடி? இல்ல சூர்யா, எனக்கு எதுவும் வேண்டாம். சரி, அப்படின்னா நம்ம தூங்கலாமா? ஓகே சூர்யா என்று அவள் கூறியதும் அவளை அழைத்து கொண்டு மெத்தையில் சென்று படுக்க வைத்தான். சரி, நீ இங்கேயே படுத்துட்டு இரு, நான் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன். என்னாச்சு சூர்யா, எங்க போறீங்க? என்னை தனியா விட்டுட்டு போகாதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயப்படாதடி, அதான் நான் இருக்கேன்ல, எங்கேயும் போல. இப்போ பாண்டியன் அவனா போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இவ்வளோ நேரம் அவர்கிட்ட தானே பேசிட்டு இருந்தோம், மறுபடியும் அவர்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? இதோ வந்துடுறேன்டி, ஒரு 5 நிமிஷம். சரி என்று அரை மனதுடன் தலையாட்டினாள். சரி என்று வெளியே சென்றவன் நேராக பாண்டியிடம் சென்றான். பாண்டியனா என்று அவரை அழைத்ததும் அவர் உடனே ஓடி வந்து, சூர்யா தம்பி, ஏதாச்சும் வேணுமா? என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் இப்பவே ரெடி பண்ணி தரேன் என்றார். உடனே அவரை தனியாக அழைத்து கொண்டு சென்று பின்பு யாராவது அங்கு இருக்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தான். யாரும் இல்லை என்பது தெரிந்த பிறகு, பாண்டியண்ணா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீங்க மறைக்காம உண்மையை மட்டும்தான் சொல்லணும் என்றான். சூர்யா என்ன கேட்கப் போகிறான் என்று அறிந்தவர் என்ன சொல்வது என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்துக் கொண்டிருந்தார். என்ன பாண்டியண்ணா, நான் உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். கேளுங்க தம்பி, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன் என்றார். சரி, நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஈவினிங்க்கு மேல போகக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்றதும், வேண்டாம் தம்பி, அதை நீங்க தெரிஞ்சுக்காம இருக்கிறதே நல்லது. நீங்க இருக்க போறதே ஒரு 2-3 நாள் தான். அந்த 2-3 நாளும் சந்தோஷமா தான் இருந்துட்டு போங்களேன். அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும் என்றதும், என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியலன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது எனக்கு எதுவும் தெரியாதுன்னு கைவிரிக்க முடியுமா? இந்த வீட்டோட சொந்தக்காரன்ற முறையில என்ன தானே வந்து கேள்வி கேட்பாங்க என்று அவன் அழுத்தம் திருத்தமாக அவரை கேட்ட பிறகு அவரால் அவனிடமிருந்து மறைக்க முடியவில்லை.
சரிங்க தம்பி, உங்ககிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஆனா சின்னம்மாவுக்கோ இல்ல வேற யாருக்கோ இந்த விஷயம் தெரிய வேண்டாம். தெரிஞ்சதுன்னா அவங்கெல்லாம் ரொம்ப பயந்துருவாங்க என்று கூறியதும், சரி சரி, நீங்க என்கிட்ட மட்டும் சொல்லுங்க என்றான். இல்ல தம்பி, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பள்ளத்துல ஒரு பொண்ணு விழுந்து செத்து போச்சுப்பா. என்ன சொல்றீங்க? எப்போ இதெல்லாம் நடந்துச்சு? ஏன் நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல? இல்ல தம்பி, அந்த பொண்ணை யாரோ ரவுடி பசங்க 4-5 பேரு துரத்திட்டு வந்திருக்காங்க. இருட்டுல அந்த பொண்ணுக்கு வழி தெரியாம நம்ம வீட்டு தோட்டத்துக்குள்ள பூந்துடுச்சு. எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்திருக்கு. தன்னுடைய உயிரையும் கற்பையும் காப்பாத்திக்கிறதுக்காக ஓட ஆரம்பிச்சிருக்குது. திடீர்னு அந்த சைடு பள்ளம் இருக்கிறத கவனிக்காம அந்த பொண்ணு போய் கீழே விழுந்துடுச்சுப்பா. ஒரு எலும்பு துண்டு கூட மிஞ்சல, எல்லாம் நொறுங்கி போச்சு. மொத்தமா மூட்டை கட்டி தான் எடுத்துட்டு வந்தாங்க மேல என்றதும் சூர்யாவிற்கு வியர்த்து விறுவிறுத்து விட்டது. என்னன்னா சொல்றீங்க? இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை போன் பண்ணி கூட சொல்லிருக்கலாம்ல. இல்ல தம்பி, அந்த பொண்ணு யாரு என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியல. அந்த பொண்ணு சம்பந்தப்பட்டவங்களும் இது வரைக்கும் எதுவும் என்ன ஏதுன்னு வந்து கேட்கல. அதனால போலீஸே இந்த கேஸ மேற்கொண்டு தொடர விருப்பம் இல்லாம அதோட முடிச்சுக்கிட்டாங்க என்று கூறினார். இருந்தாலும் நாளைக்கு இதனால பிரச்சனை வரும் இல்ல? அப்படி எதுவும் வராது தம்பி. ஏன்னா இதுல நம்மளோட தப்பு என்ன இருக்கு? அந்த பொண்ணை துரத்திட்டு வந்தவங்களோ ஓடி போனோ பொண்ணோட தப்பு தான் அது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க என்று கேட்டார். இருந்தாலும் எனக்கு ஏதோ இது சரியா படலனா. நீங்க முன்கூட்டியே என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தியெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா நிச்சயமா நான் என் குடும்பத்தை இங்க கூட்டிட்டு வந்திருக்கவே மாட்டேன். அதுவும் கமலி இப்போ பிரெக்னண்டா இருக்கா. இந்த நிலைமையில அவளுக்கு இந்த மாதிரி அதிர்ச்சியெல்லாம் கொடுக்க கூடாது. நாளைக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா நான் யாருக்கு என்னன்னு பதில் சொல்லுவேன் சொல்லுங்க என்று கேட்டதும், இல்ல தம்பி, அதுக்கப்புறம் இது வரைக்குமே நமக்கு எந்த பிரச்சனையும் வரல, அதனாலதான் என்று அவர் இழுத்தவுடன், அதனால்தான் அப்படின்னு இழுக்கிறீங்க? சரி அதெல்லாம் விடுங்க. எதுக்கு ஈவினிங்க்கு மேல நம்ம வீட்டு தோட்டத்து சைடு போகக்கூடாதுன்னு சொன்னீங்க? இல்ல தம்பி, அதான் சொன்னேனே, அந்த பக்கம் பெரிய பள்ளம் இருக்கு. அப்படி இருக்கும்போது யாராவது போய் தவறுதலா கால் தவறி விழுந்துட்டாங்கன்னா? திரும்ப திரும்ப அதே பொய்ய எனக்கு சொல்லாதீங்க அண்ணா. நம்ம வீட்டுக்கு பின்னாடி எவ்வளவு இடம் இருக்கு, எவ்வளவு தூரத்துல பள்ளம் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு டீட்டெயிலா தெரியும். நீங்க உண்மையான விஷயத்தை மட்டும் மறைக்காம சொல்லுங்க என்று மிரட்டுவது போல கேட்டதும், இல்ல தம்பி, இருட்டுனதுக்கு அப்புறமா அப்பப்போ அந்த பொண்ணோட சத்தம் நம்ம வீட்டுக்கு பின் சைட்ல இருந்து கேட்க ஆரம்பிச்சது. என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்த யாருமே இல்லையான்னு கத்திக்கிட்டே இருக்கும் நைட் எல்லாம். சில நேரத்துல எங்களால சுத்தமா தூங்கவே முடியாது. அப்படியெல்லாம் நாங்க எவ்வளவோ அனுபவிச்சிருக்கோம் தம்பி. அதனாலதான் உங்களை யாரையும் அந்த பக்கமே போக வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் என்று கூறினார். என்ன இவ்ளோ பெரிய விஷயத்த இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? இதெல்லாம் எனக்கு என்னவோ சரியாவே படல. முதல்ல நாங்க நாளைக்கு காலையிலேயே இங்கிருந்து காலி பண்ணிட்டு ஊருக்கு கிளம்புற வழியை பாக்குறோம். அப்படி இல்லைன்னா வேற எங்கேயாவது போய் ரூம் எடுத்துக்கிறோம் என்றதும், தம்பி அதான் நான் சொன்னேனேப்பா, நம்ம தோட்டத்து சைடு போனாதான் பிரச்சனைன்னு. அது எப்படி நீங்க இவ்வளவு ஷியூரா சொல்றீங்க? தோட்டத்துல இருந்து கூப்பிடுற பொண்ணோட ஆவி வீட்டுக்குள்ள வராதுங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? இல்ல தம்பி, அப்பவே நான் மந்திரவாதியை கூட்டிட்டு வந்து மந்திரிச்சு நம்ம வீட்டை சுத்தியும் காப்பு கட்டியிருக்கேன். அதனால எந்த ஒரு துஷ்ட சக்தியையும் நம்ம வீட்டுக்குள்ள நெருங்க முடியாது என்றார். பாண்டியண்ணா, நீங்க எவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கீங்க எனக்கு தெரியாமலேயே. இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா? தம்பி, நீங்க அவ்வளவு தூரத்துல இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் பண்ணணும்னு தான் நானே இதெல்லாம் செஞ்சேன். அதுவும் இந்த வீட்டோட நல்லதுக்காகத்தான் செஞ்சேன். ஏன்னா நாங்களும் இங்க தானே இருக்கோம், நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்களும் இங்க தான் தங்கி இருக்காங்க. எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும் இல்ல, அதனாலதான் என்று அவர் கூறியதும் அவனுக்கும் அது சரி என்றுதான் பட்டது. இருந்தாலும் நீங்க எப்படி இவ்ளோ கரெக்டா அந்த ஆவி வீட்டுக்குள்ள எல்லாம் வராதுன்னு சொல்றீங்க? ஆமா தம்பி, இவ்வளவு நாள்ல ஒரு நாள் கூட நம்ம வீட்டுக்குள்ள எல்லாம் வந்தது கிடையாது. சரி, இது வரைக்கும் நீங்க பாத்திருக்கீங்களா? அப்பப்போ அந்தந்த ரூம் ஜன்னல் பக்கம் அங்க இங்கன்னு எங்கேயாவது ஜன்னல் இருக்க பக்கமெல்லாம் வந்து நின்னு கூப்பிடும். ஆனா நாங்க பார்த்துட்டு எதுவுமே கண்டுக்காம பேசாம விட்டுருவோம். எங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்கிறதால நாங்க எல்லாரும் ரொம்ப கவனமா இருக்கோம் தம்பி. இந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, அப்புறம் எல்லாரும் ரொம்ப பயந்துருவாங்க. என்னன்னா சொல்றீங்க? யாருக்கும் தெரியலன்னா இதுல யாராவது ஒருத்தவங்க போய் அந்த பொண்ணு கூப்பிடும் போது அது உண்மையான பொண்ணுதான்னு நினைச்சு கதவு திறந்து அதுகிட்ட போய் பேசிட்டாங்கன்னா என்ன பண்றது? என் குடும்பத்துல யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும் என்று கூறினான். ஆனா இந்த விஷயத்த சொன்னா அவங்க இனிமே சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்களே தம்பி, ஒரு ஒரு நிமிஷமும் பயந்து பயந்து தானே இருப்பாங்க என்று அவர் கூறியதும் அவனுக்கு சரி என்பது போலத்தான் தோன்றியது.
சரி, ரூம்ல கமலி தனியா இருக்கா. அவ நான் வரும்போதே என்னை விட்டு போகாதீங்கன்னு ரொம்ப பயந்தா. இதுக்கு மேலேயும் நான் லேட் பண்ணனா அவ இன்னும் பயந்துருவா. சரிங்க அண்ணா, நீங்க போய் படுத்து தூங்குங்க, நானும் என்னோட ரூமுக்கு போறேன் என்று கூறவும், சரிங்க தம்பி, சின்னம்மாவை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னா, அவளை என் கண் பார்வையை விட்டு நான் விலக்கவே மாட்டேன், நீங்க கவலையே படாதீங்க என்று கூறிவிட்டு நேராக படியேறி மேலே சென்றான். அதற்குள் கமலி தூக்கம் வராததால் எழுந்து அந்த அறையிலேயே அங்கும் இங்கும் உலாத்திக் கொண்டிருந்தாள். அப்பொழுது திடீரென்று அந்த அறைக்கு வெளியே யாரோ கிராஸ் செய்தது போல அவளுக்கு தோன்றியது. டக்கென்று திரும்பி பார்க்க அங்கு யாருமே இல்லை. சரி, அது தன்னுடைய பிரம்மை என்று நினைத்தவள் மீண்டும் நடக்க ஆரம்பித்தாள். அப்பொழுதும் திடீரென்று வெளியில் ஏதோ ஒரு உருவம் அவளை கடந்து செல்வது போல இருந்தது. கமலி பதறியே விட்டாள். பயத்தில் அவளுக்கு முகமெல்லாம் குப்பென்று வியர்க்க தொடங்கியது. உடனே சூர்யா சூர்யா என்று கத்திக்கொண்டு அரை கதவை திறக்க அங்கே சூர்யா வந்து நிற்கவும் அவனை தாவி சென்று அணைத்துக் கொண்டாள். அவளின் முகத்தை பார்த்தவுடன் சூர்யா மிகவும் பதறிவிட்டான். என்ன கமலி, என்னாச்சு உனக்கு என்றதும், சூர்யா, நான் அந்த ஜன்னல் கிட்ட யாரையோ பார்த்தேன். ஆனா நான் போய் பார்க்கும்போது அங்க யாருமே இல்ல சூர்யா. என்ன சொல்ற கமலி, நீ போய் ஜன்னலை திறந்தியா? இல்ல சூர்யா, நான் ஜன்னல் எல்லாம் திறக்கல. ரொம்ப குளிரா இருக்குது இல்ல, அதனால நான் ஜன்னலை திறக்கல. ஃபர்ஸ்ட் டைம் அப்படிதான் தோணுச்சு. சரி, அது என்னோட பிரம்மையா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா மறுபடியும் நடந்துச்சு. அதுல நான் கொஞ்சம் பயந்துட்டேன் சூர்யா. என்ன கமலி இது, நான் உன்னை படுத்து தூங்கணும்னு தானே பெட்ல உட்கார வச்சுட்டு போனேன். பேசாம நான் வர்ற வரைக்கும் பெட்லயே படுத்திருக்க வேண்டியது தானே. உன்னை யார் எழுந்திருச்சு எல்லாம் போக சொன்னது? என்ன சூர்யா பண்றது, எனக்கு தூக்கமும் வரல. நீங்களும் 5 நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரமா ஆளையே காணோம். என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, சாப்பிட்டது வேற நெஞ்ச கரிச்சிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ரூமுக்குள்ளேயே வாக் பண்ணலாம்னு நினைச்சேன். அந்த நேரம் பார்த்துதான் இப்படி நடந்துடுச்சு என்றதும், ஐயோ கமலி, அது யாராவது அந்த பக்கமா நடந்து போயிருப்பாங்க, அதை பார்த்து நீ பயந்துட்ட என்று சமாளிப்பது போல பேசினான். இல்ல சூர்யா, அந்த பக்கம் ஆள் நடமாட்டம் எதுவும் இருக்கிற மாதிரியே தெரியலையே. அதுவும் இந்த நேரத்துல அந்த இடத்துல யார் நடந்து போக போறாங்க? அதுதான் பாண்டி என்ன சொன்னார் இல்ல, அனிமல்ஸ் ஏதாவது கிராஸ் பண்ணும்னு. என்ன சூர்யா இப்படியெல்லாம் சொல்றீங்க? எனக்கு எவ்வளோ பயமா இருக்கு தெரியுமா?
நீ ஏண்டி செல்லம் பயப்படுற? உன் சூர்யா நான் உன் பக்கத்திலேயே இருக்கும்போது என்னை தாண்டி உன்னை யாராவது ஏதாவது செஞ்சிட முடியுமா என்றதும், அந்த நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன். ஆனா நீங்க இல்லாத கொஞ்ச நேரத்துல நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா என்றவளை அப்படியே மெதுவாக அழைத்து கொண்டு கட்டிலில் அமர வைத்தவன், இங்க பார்க்காமலி, நீ சூர்யாவோட பொண்டாட்டி, எப்பவும் தைரியமா இருக்கணும், புரியுதா? பாண்டியண்ண சொன்னதை மனசுல வச்சுக்கோ. நீ இப்போ கர்ப்பமா இருக்க. நிறைய அனிமல்ஸ் எல்லாம் நைட் டைம்ல வீட்டுக்கு பின்னாடி சைட்ல நடந்து போயிட்டு இருக்குமா. பகல்ல அதனால வர முடியாது, நைட்ல மட்டும்தான் அதோட நடமாட்டம் இருக்கும். தயவு செஞ்சு தோட்டத்து பக்கமோ இல்ல வேற எந்த பக்கமோ நீ என்னோட பர்மிஷன் இல்லாம என்னை விட்டுட்டு தனியா போகவே கூடாது, சரியா என்றதும், கண்டிப்பா சூர்யா, நான் உங்களை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன். பிறகு அவளை படுக்க வைத்துவிட்டு அவள் அருகிலேயே படுத்தவன் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு அவள் தோள்களில் தட்டி கொடுத்து கொண்டிருக்க அந்த கதகதப்பான அணைப்பில் அவள் உறங்கியே விட்டாள். ஆனால் சூர்யாவிற்கு உறக்கம் தொலைந்து விட்டது. இதுக்கு வேற வழியே இல்லை. காலையில ஆகாஷ் கிட்டையும் நவீன் கிட்டையும் இத பத்தி நம்ம பேசியே ஆகணும் என்று நினைத்து கொண்டே டிராவல் செய்த அலுப்பில் அவனும் உறங்கிவிட்டான். அதே நேரம் அறைக்கு சென்றதிலிருந்து காவியா பேக்கில் எதையோ தேடிக்கொண்டிருந்தாள். ஆகாஷோ மெத்தையில் அமர்ந்து செல்போனில் எதையோ நோண்டிக் கொண்டிருந்தான். நீண்ட நேரமாக காவியா அனைத்து துணிகளையும் வெளியே எடுத்து வைத்து தேடிக்கொண்டிருக்க உடனே ஆகாஷ் அவளிடம், காவியா ரொம்ப நேரமா எதையோ தேடிக்கிட்டு இருக்க, என்னடி அப்படி தேடுற? ஆகாஷ் நீங்க பாருங்களேன், நேத்து உங்க முன்னாடி தானே வீட்டுல வச்சு என்னோட jerkin, sweater, cap, gloves, socks எல்லாமே எடுத்து வச்சேன். ஆனா இப்போ பாருங்க இங்க எதையுமே காணோம் என்றதும், என்ன காவியா சொல்ற? நான் கேட்டதுக்கு நீ தானே நேத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன்னு சொன்ன, இப்போ வந்து இதெல்லாம் காணோம்னு சொல்ற? ஆமா ஆகாஷ், என்ன நடந்துச்சுன்னே தெரியல. எங்க போயிருக்கும் இந்த பொருளெல்லாம்? ஒருவேளை நான் எடுத்து வைக்கிற மாதிரி வச்சுட்டு மறுபடியும் பெட் மேலேயே வச்சுட்டு வந்திருப்பேனா? நீ செஞ்சாலும் செஞ்சிருப்ப, கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லை காவியா என்று கூறிவிட்டு அவளுக்கு தெரியாமல் கமுக்கமாக சிரித்தான். சரி, இப்போ எதுக்குடி அதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்க? மணி என்ன ஆகுது பாரு, வந்து படு வா என்றதும், இல்ல ஆகாஷ், என்னால குளிரே தாங்க முடியல. மிட் நைட்ல இன்னும் குளிர் ஓவரா இருக்கும் போல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா நான் எப்படி தூங்குறது என்றாள். அடியே என் மக்கு பொண்டாட்டி, அதான் உன் புருஷன் நான் இருக்கேன்ல குளிருக்கு எதம்மா உன்னை அணைச்சிக்கிறதுக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஸ்வெட்டர் தொப்பியெல்லாம் தேடிக்கிட்டு இருக்க, வாடி என்று அவளை இழுத்து வேகமாக அவன் மார்பின் மேல் போட்டுக்கொண்டான்.
ஆகாஷ், ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப குசும்புதான். உங்களுக்கு அதெல்லாம் தேவைப்படாதா என்ன? எனக்கு எதுக்குடி அதெல்லாம்? என் குளிருக்கு எதமா என் பொண்டாட்டி நீ இருக்கியே, உன்னை அப்படியே இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு படுத்திருந்தேன்னா என்னோட குளிரெல்லாம் ஒரு நிமிஷத்துல காணா போயிடும் என்றான். அப்போ உங்களோட ரொமான்டிக் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. அது எப்படி ஸ்டாப் ஆயிருக்கு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆவறதுக்கு? அது உன்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்தே நான் ஸ்டாப்பா தான் போயிட்டு இருக்கு. ஆனா நீ தான் என்னை கண்டுக்கிறதே இல்லை என்றான். அதற்குள் காவியாவிற்கு மிகவும் குளிர் அதிகமாக பல்லெல்லாம் கிடுகிடுவென்று நடுங்க ஆரம்பித்தது. உடனே ஆகாஷிடம், ஆகாஷ் என்னால முடியல, செம்மையா குளிர்து பாருங்க, என் பல்லெல்லாம் நடுக்குது, ஏதாச்சும் செய்யுங்க என்று கெஞ்சுவது போல கேட்கவும், ஏண்டி நீ சும்மா இருந்தாலே நான் சும்மா இருக்க மாட்டேன், இப்போ ஏதாவது செய்யுங்கன்னு வேற சொல்லிட்ட, அப்படி இருக்கும் பொழுது உன்னை சும்மா விட்டுருவேனா என்ன என்று கேட்டுக்கொண்டே அவளை மெத்தையில் தள்ளியவன் அவளது ஆடைகள் மொத்தத்தையும் உருவி எடுத்தான். என்ன ஆகாஷ், நீங்க என்னோட குளிர போக்குங்கன்னு சொன்னா நீங்க என்னடான்னா குளிர்ல நடுங்கி சாவடிங்கிற மாதிரி இப்படியா என்னோட ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுவீங்க? அப்படியெல்லாம் இல்லடி செல்லம், இப்ப பாரு உன் குளிரு எப்படி போகுதுன்னு என்று பேசிக்கொண்டே இருந்தவன் அவள் மேல் சென்று பொத்தென்று விழுந்தான். அவனுடைய உடம்பும் அவளுடைய உடம்பும் உரசிக் கொண்டிருக்க அங்கே தீப்பற்றி எரிந்தது போன்ற ஒரு கதகதப்பான சூழல் ஏற்பட்டது. பின்பு அவள் உதட்டில் தன் உதட்டை பொருத்தி ஒரு ஆழ்ந்த முத்தத்தினை கொடுக்க இருவரது மூச்சு காற்றும் மிகவும் நெருக்கமாக உரசிக் கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் காவியாவிற்கு அந்த குளிருக்கு மிகவும் இதமாய் இருந்தது. பின்பு அவளும் அதை ரசித்தபடியே அவனுடன் சேர்ந்து முழு ஒத்துழைப்பும் கொடுக்க ஆரம்பித்தாள். அப்பொழுதே தொடங்கிவிட்டது அவர்களுடைய அன்றைய இரவு உறவு. அதே நேரம் நவீன் அறையில் ரேகாவும் அனைத்தையும் எடுத்து மெத்தையில் கலைத்து போட்டு தேடிக்கொண்டிருந்தாள். நவீனுக்கு அவள் என்ன தேடுகிறாள் என்று தெரிந்தும் ஆனால் எதுவும் தெரியாதது போல சிரித்துக்கொண்டே அமர்ந்திருந்தான். மாமா, எதுக்கு இப்ப லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கீங்க? இல்லடி, ரொம்ப நேரமா நீ எல்லாத்தையும் களைச்சு போட்டு தேடிக்கிட்டு இருக்கியே, உன்னை பார்த்ததும் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு என்று கூறினான். வரும் வரும், என்னை பார்த்தா உங்களுக்கு பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா சிரிச்சிட்டு இருக்கீங்க? ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லுவேன் அடிச்செல்லாம் உன்ன. சரி சொல்லு, நீ ரொம்ப நேரமா எதையோ தேடிக்கிட்டு இருக்க, என்னதான் அப்படி தேடுற? மாமா, நான் இங்க வந்தா போட்டுக்கிறதுக்காக ஸ்வெட்ரு ஜர்க்கிங்கு எல்லாமே எடுத்து வச்சிருந்தேன், ஆனா பாருங்க இப்போ எதையுமே காணோம் என்று சோகமாக கூறினாள். என்ன சொல்ற? நேத்துல இருந்து ஃப்ரெண்ட்ஸு நாத்தனார் என்று எல்லாரும் மாறி மாறி ஃபோன் பண்ணி பேசி எல்லாத்தையும் கரெக்டா எடுத்து வச்சிங்க. அப்படி இருக்கும் பொழுது அது மட்டும் எப்படி மிஸ் ஆகும்?
அதான் மாமா எனக்கும் தெரியல, நான் இந்த பைக்குள்ள தான் வச்சேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஆனா இப்போ காணோமே, எங்க போயிருக்கும் என்று குழப்பிக் கொண்டிருக்கையிலேயே அவளை வந்து இறுக்கமாக அணைத்து கொண்டவன், இதுக்கெல்லாம் நீ எதுக்குடி இவ்வளவு டென்ஷன் ஆகுற? பின்ன டென்ஷன் ஆகாம என்ன பண்றது? எனக்கு எப்படி குளிர் நடுக்குது தெரியுமா? எப்படித்தான் இன்னைக்கு நைட்டு தூங்க போறேன்னு நினைச்சாலே உடம்பு எல்லாம் இப்பவே படபடன்னு ஆடுது. நீ ஏண்டி அதையெல்லாம் நினைச்சு கவலைப்படுற? மாமா நான் இருக்கும் பொழுது உன்னை அப்படி சும்மா விட்டுருவேனா என்ன? ஆமா, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாண்டி, அதுக்கு தானே நம்ம எல்லாருமே கிளம்பி வந்திருக்கோம், அப்போ சும்மாவா இருக்க முடியும் என்றதும், இல்ல இல்ல, எனக்கு டிராவல் பண்ணிட்டு வந்ததுல ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு நல்லா தூங்கணும் போல இருக்கு. அதனால நான் இப்போவே கமலி கிட்டையாவது இல்ல காவியா கிட்டையாவது போய் அவங்க கிட்ட இருக்கிற ஸ்வெட்டரையாவது வாங்கிட்டு வரேன் என்றதும், ரேகா உனக்கு எங்கேயாச்சும் அறிவு இருக்கா? இந்த நேரத்துல காவியாவோட ரூமுக்கு போறேன்னு சொல்ற? அவங்க புதுசா கல்யாணமான சின்னஞ்சிறுசுங்க, நம்மள மாதிரி தான். இந்நேரத்துக்கு அவங்க என்ன கண்டிஷன்ல இருக்காங்களோ தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நீ போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணலாமா என்று அவன் கேட்டதும் அவளுக்கும் அது சரி என்று தோன்றவே, இப்போ நான் என்னதான் மாமா பண்றது என்று தலையில் கை வைத்து யோசித்துக் கொண்டிருந்தவளை அப்படியே அலைக்காக அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் தூக்கியவன் மெத்தைக்கு கொண்டு சென்று அவளை படுக்க வைத்தான். அவள் மேல் ஏறி படர்ந்து அவள் ஆடைகளை ஒன்று விடாமல் களைத்து எறிந்தவன் அவள் உடல் முழுவதும் தன் உதட்டினை ஒத்தி எடுத்து கொண்டிருந்தான். உடனே ரேகா, மாமா ஏற்கனவே நான் ரொம்ப குளிர்துன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆனா நீங்க இப்ப என்ன என்ன பண்ணி வச்சிருக்கீங்க என்றதும், இனி உனக்கு குளிரவே குளிராது, நீ வேணா பாரேன், நிஜமா தாண்டி சொல்றேன், என்ன நம்புடி. என்னவோ சொல்றீங்க போங்க என்று கூறிவிட்டு அமைதியாக இருக்க பின்பு அவள் மேல் ஏறி படர்ந்தவன் அவளுடைய உதட்டினை கைது செய்தான். இருவரும் நீண்ட நேரம் ஆழ்ந்த முத்தத்தை கொடுத்து கொண்டு அப்படியே அவர்களது இரவு நேர கூடலை மகிழ்ச்சியாக தொடங்கினர். அதே போல ஆகாஷ் காவியாவும் அவர்களுடைய கூடலை மிகவும் மகிழ்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தார்கள். இருவரது அறையிலும் நீண்ட நேரமாக நிறைவேறிக் கொண்டிருந்த அந்த கூடல் ஒரு முடிவுக்கு வந்ததைப் போல டயர்டாகி பொத்தென்று அருகே விழுந்துவிட்டு அப்படியே இறுக்கமாக அணைத்தவர்கள் உறங்கியும் விட்டனர். அடுத்த நாள் காலை எழுந்தது முதல் அனைவரும் மிகவும் அலுப்பாக வெளியே வர சூர்யாவும் கமலியும் மட்டும் மிகவும் ஃப்ரெஷ்ஷாக வெளியே அமர்ந்து கொண்டிருந்தனர். ரேகாவையும் காவியாவையும் பார்த்த கமலிக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்தது. உடனே ரேகா கமலியின் அருகில் வந்து அமர்ந்தவுடன், என்ன ரேகா, நைட்டெல்லாம் சுத்தமா தூக்கம் இல்லை போல இருக்கே, இன்னும் தூக்கம் போகாம ஏதோ மயக்கத்திலே இருக்க மாதிரி இருக்க, கண்ணெல்லாம் இப்படி சவந்திருக்கு என்றதும், சீ போடி, என்ன காலையிலே கலாய்க்கிறியா நீ என்று கேட்டாள். நான் சீரியஸா தான் கேக்குறேன், நீ சந்தோஷமா இருக்கல்லடி? அதெல்லாம் நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்.
நவீன் என்ன அந்த அளவுக்கு பாத்துக்கிறாருடி என்றதும் தான் அவள் முகத்தில் ஒரு சிரிப்பு வந்தது. ஓகே ரேகா, இப்போதான் எனக்கும் கொஞ்சம் சமாதானமா இருக்கு. பின்பு காவியாவை பார்த்து திரும்பியவர்கள், என்ன காவியா, நைட்டெல்லாம் சுத்தமா தூங்கவே இல்லை போல இருக்கே. சி போங்க அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசம் என்று வெட்கப்பட்டாள். வெட்கத்தில் அவள் முகம் முழுவதும் சிவந்து விட்டது. என்ன காவியா, உன்னதான் கேக்குறோம், ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டியா? இல்ல ஆமா அண்ணி, கொஞ்சம் லேட்டா தான் தூங்கணும் என்று தரையை பார்த்து பதில் சொன்னாள். அதான் தெரியுதே என்றதும் உடனே ரேகாவும் காவியாவும் கமலியின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டு, ஆனா நீங்க மட்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாவே இருக்கீங்களே அண்ணி, நைட்டெல்லாம் தூங்கிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஆமா, இப்போதைக்கு எங்களால தூங்க மட்டும்தானே முடியும் என்று கமலி சொல்லியதும் மூவரும் சேர்ந்து சத்தமாக சிரித்து விட்டனர். அவர்களின் சிரிப்பு சத்தத்தை கேட்டு ஆண்கள் மூவரும் அவர்கள் அருகே வந்து, என்ன மூணு பேரும் காலையிலேயே இவ்ளோ சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் என்றதும் உடனே கமலி, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, இது லேடிஸோட சீக்ரெட் விஷயம் என்றதும், அப்படி என்ன விஷயம், எங்க கிட்ட சொன்னாதான் என்ன அண்ணி என்று நவீன் கேட்டதும், நவீன் அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது என்று கூறியவள் பின்பு ரேகாவையும் காவியாவையும் பார்த்து, ரேகா காவியா ரெண்டு பேரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை அடிச்சு கூட கேட்பாங்க நீங்க என்ன பேசி சிரிச்சீங்கன்னு. ஆனா மறந்தும் கூட நீங்க வாயை திறந்து எந்த உண்மையும் சொல்லக்கூடாது, சரியா என்று கமலி கூறியதும், நிச்சயமா கமலி, நீ சொல்லி நான் இந்த விஷயத்த வெளியில சொல்வேனா என்ன? ஆமா அண்ணி, நீங்க சொன்ன மாதிரி தான் நானும் செய்வேன், நீங்க கவலையே படாதீங்க என்று கூறிவிட்டு மீண்டும் மூவரும் சேர்ந்து கொண்டிருந்தனர். அதை பார்த்த ஆண்கள் மூவருக்கும், இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியல, அப்படி என்னத்தான் ரகசியத்தை பேசிக்கிட்டு இருக்காங்களோ தெரியல என்று கூறிவிட்டு, அண்ணா அப்படியே வெளியில கொஞ்ச நேரம் வாக் போயிட்டு வரலாம், வரீங்களா என்றதும் சூர்யாவிற்கு பக் என்று ஆகிவிட்டது.